அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் செஞ்சு சாப்பிட்ட ஒரு சூப்பரான சுவையான நெய்ச்சோறு, அது கூட ஒரு மீன் குழம்பு. அப்படி ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு அல்டிமேட்டான ஒரு காம்பினேஷன். எப்படி நான் செஞ்சேன் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நெய்ச்சோறு செய்கிறதுக்கு ஒரு ஒரு டம்ளர் அளவு நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு கழுவியாச்சு. இந்த அரிசியை கழுவும் போது நீங்கள் முக்கியமாக போட்டு அழுத்தி கழுவிடக்கூடாது, மெல்ல கழுவணும். ஏன்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். அதை தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து மீனை எடுத்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். நான் மீனை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா ரோ மீன், ரோமச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த மீனுடைய பேரெலாம் கடைசியாக தெரி சரியாக தெரியாது. என் ஒரு ஆளுக்கு தான் சமைக்கிறேன். அதனால் நான் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி சமைக்கிறது ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன். நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு மீன் எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் இந்த மீனை க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னா பொரித்து எடுத்துப்பேன். அப்போ தான் வந்து மீன் குழம்புல உடையாமல் இருக்கும். நல்லா உப்பு மஞ்சள்லாம் போட்டு தேய்ச்சி கழுவிட்டு அந்த வாசனைலாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் மிளகாய் பொடியும் மஞ்சள் பொடி உப்புலாம் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஊற வச்சாச்சு. அதோட மகரிப் தொழுகை டைம் ஆயிடுச்சு. பள்ளிக்கு கிளம்பிட்டேன். கரெக்டாக நான் போகிறேன். முதல் ரக்காயத்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே இமாம் ஜமாத்தில் கலந்துக்கிட்டாச்சு. ஏன்னா நமக்கு தொழுகலைன்னு சொன்னால் அன்றைக்கி பொழுதே நிம்மதியாக போகாது. அதனால் தொழுகையை முடிஞ்ச வரைக்கும் மிஸ் பண்ண மாட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் இருங்க. நல்லபடியாக தொழுகை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளியிலையுமே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணியாச்சு, அதில் ஒரு கேனு வந்து குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பியாச்சு. வாங்க அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு என்னென்ன மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, என்கிட்ட கத்திரிக்காய் காய்கறியில் ஒரே ஒரு சுரக்காய் இருந்தது, அதை அப்படியே முழுசாக போட்டேன். வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிக்குங்க. நான் நறுக்குனதுக்கப்புறம் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, மீன் குழம்புல அதிகமாக வெள்ளைப்பூடு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்குங்க. நல்லா வெள்ளைப்பூடை வந்து அரைச்சிக்குங்க. நான் வந்து சாப் பண்ணிட்டேன், கத்தியிலே பொடி பொடியாக நறுக்கிட்டேன். தக்காளி காய்கறி எல்லாத்தையும் நறுக்கியாச்சு. வாங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மீன் குழம்புக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், அதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூட பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி, முதல்ல இஞ்சியை போட்டு அதை நறுக்கி தான் வச்சுருக்கேன். அப்படியே போட்டு நீங்கள் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணும், கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நறுக்கின வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு அதையும் வந்து வதக்கிடணும். கொஞ்சம் டக்குன்னு வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நறுக்கி வச்ச தக்காளி, அப்புறம் வந்து அந்த சுரக்காயும் போட்டாச்சு. இது கூட மசாலா பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு முழு ஒரு டீஸ்பூன், அப்புறம் மீன் குழம்பு பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்ல பொறுமையாக சுரக்காய், கத்திரிக்காய், வெங்காயம் இது எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி பொறுமையாக கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கிற புளியை எடுத்து, நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிரும். இந்த சமயத்தில் நான் பொரிச்சு வச்சுருந்த மீனை எடுத்து அதில் போட ஆரம்பிச்சிட்டேன். அஞ்சு பீஸ் வச்சுருந்தேன். அஞ்சு பீஸையுமே குழம்புல போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். சிம்மிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா மசாலாலாம் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே வந்து போட்டு கிண்டிடக்கூடாது, மீன் உடைய ஆரம்பிச்சிடும். சுரக்காலாம் வெந்துருச்சு பாருங்கள். இதோட நறுக்கி வச்சுருந்த மல்லி இலையை அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி அதுக்கப்புறம் மூடி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெய்ச்சோறு. நெய்ச்சோறு என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ரெண்டு நெய்ச்சோறு நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத பாய் வீட்டு ஸ்டைலில் சொல்லித்தரேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நல்லா நெய் வந்து நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் விட்டுக்குங்க. ஏன்னா நெய்ச்சோறுக்கு அதிகமாக வந்து நெய் ஊற்றினா தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயில் அந்த மசாலா வாடெல்லாம் நல்லா வர்ற வரைக்கும் வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த இஞ்சி பூண்டு அதை போட்டுங்க. நீங்கள் பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா நல்லது. என்கிட்ட வந்து மிக்சி இல்லை, அதனால் நறுக்கி தான் நான் போட்டிருக்கேன். நல்லா வேகிற வரைக்கும், கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் இப்படி வதக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நீங்கள் வதக்குனிங்கன்னா நல்ல வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா பொறுமையாக வதக்குங்க. வெங்காயம் நல்லா கலர் வர்ற வதக்கி வ வதக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, மல்லி இதை நான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி நறுக்கியிருந்தேன். அந்த தக்காளியும் போட்டுட்டு நல்ல தக்காளி வந்து கொஞ்சம் வேகிற வரைக்கும் என்ன செய்யுங்க, இது மாதிரி வதக்குங்க. இது கூட வந்து தயிர் ஊற்றணும். நான் வந்து என்கிட்ட இன்றைக்கி தயிர் இல்லை, அதனால் நான் தயிர் ஊற்றா தயிர் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் இருந்தது, அதனால் ஒரு ஆஃப் லெமன் மட்டும் அதில் என்ன பண்ணிட்டேன்னா புழிஞ்சு விட்டுட்டேன். புழிஞ்சு விட்டுட்டு அது கூட சேர்ந்து இப்படி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக்காளி வேகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்க விட்டுறாதீங்க மறக்காமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். அதுக்கு ஒன்றே முக்கால் அளவு தண்ணீர் என்ன பண்ணேன் அப்படின்னா அளந்து ஊற்றினேன். அளந்து ஊற்றுனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லை குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை வந்து கொதிக்கிற வரைக்கும் மூடியை போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்படி கலக்கி விட்டுட்டு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா கொதி வர ஆரம்பிச்சிடும். கொதி வந்ததோட ஊற வச்சுருக்கிற அரிசியை எடுத்து இதில் என்ன செய்ய வேண்டியதான், மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து எல்லா பக்கமும் பெரட்டி விட வேண்டியதான். உடையாமல் பெரட்டிட்டு உப்பும் செக் பண்ணிக்கோங்க மறக்காமல். உப்பு வந்து கரெக்டான அளவு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். போட்டு இப்படி கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணிலாம் கீழே இறங்குற மாதிரி இப்படி பொத்துனாப்புல நீங்கள் என்ன செய்யணும்னா சோறை பிரட்டி பிரட்டி விடணும். சோறு அவசரப்பட்டு பிரட்டினீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிடும். இப்படி பிரட்டினீங்கன்னா அந்த அந்த தண்ணிலாம் வந்து கீழே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் சிம்மில் வச்சிடணும். தீ அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக சோறு வெந்திருக்குங்க. பாருங்கள் எப்படி வெந்திருக்கு அப்படின்ட்டு. இதுதாங்க முக்கியம். சோறை குழைய விடக்கூடாது. சோறை குழைய விட்டிங்கன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் வந்து சோறு உதிரி உதிரியாக இருந்தால் நல்லது. வாங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. பாய் வீட்டில் பிரியாணிக்கு அடுத்து இந்த நெய் சோறு தாங்க இருக்கும். ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த நெய் சோறு அல்டிமேட்டாக இருக்குங்க. எனக்கு வந்து இன்றைக்கி நெய்ச்சோறு மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அதை செஞ்சு உங்களுக்கு காமிச்சேன். இது கூட கறி குழம்பு சூப்பராக இருக்கும், மட்டன் குழம்பு நல்லாயிருக்கும், வெஜ்ஜு குருமா அதுவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ரொம்ப எனக்கு பிடிச்ச சோறுனா நெய்ச்சோறுன்னு சொல்லுவேன். பிரியாணி எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக நெய்ச்சோறும் பிடிக்கும். பாருங்கள், மீன் குழம்பு ஒரு ரெண்டு பீஸ் மீனை எடுத்து வச்சு அது கூட வந்து நான் சொரக்காய் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். குழம்பு நல்லாவே ரெடி ஆகிருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து.
மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரியான நெய்ச்சோறும் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பயும் கொடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.